வணக்கம், என் பேர் சல்மா. நான் பெரும்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன், நானூற்றம்பத்தஞ்சு மார்க்கு. இதுக்கு வந்து என்னுடைய டீச்சர்ஸு, என்னோடய சார்ஸ் எல்லோரும் என்னை என்கரேஜ் பண்ணனால நான் ஃபஸ்ட்டு மார்க் நல்லா எடுத்திருக்கேன். எங்கள் அம்மா அப்பாவும் என்னை என்கரேஜ் நல்லா பண்ணாங்க. அதனாலையும் நான் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கேன். இன்னும் அவங்கள பெருமைப்படுற மாரி நான் இன்னும் நிறையா பண்ணுவேன்.
வணக்கம், என் பேர் மோனிஷா. நான் பெரும்பாக்கம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து செகண்ட் ரேங்க் எடுத்திருக்கேன். முந்நூற்றி தொண்ணூற்றி மார்க் எடுத்திருக்கேன். எங்கள் சாரு, டீச்சர்ஸு, அப்புறம் என் ஃபேமிலி தான் எனக்கு சப்போர்ட் பண்ணதால் இப்போ செகண்ட் ரேங்க் எடுத்திருக்கேன். இன்னும் ட்ரை பண்ணி நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பேன்.
வணக்கம், என் பேர் ஹேம்லதா. நான் பெரும்பாக்கம் ஹை ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து இந்த ஸ்கூலில் டீச்சர்ஸாலேயும் பேரண்ட்ஸாலேயும் நான் வந்து ஸ்கூல் தேர்டாக வந்திருக்கேன். த்ரீ எயிட்டி ஃபைவ் மார்க் எடுத்து இந்த ஸ்கூலில் நான் தேர்டாக வந்ததை நினச்சி ப்ரௌடாக இருக்குது. Thank you.
வணக்கம், என் பெயர் மணிகண்டன். நான் பெரும்பாக்கம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து த்ரீ எயிட்டி ஃபைவ் மார்க் எடுத்து மூணாவது இடம் பிடிச்சிருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எனது ஆசிரியர்களுக்கும் கடின உழைப்பான தலைமை ஆசிரியர்களுக்கும் என் பெற்றோர்.